Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போதும் போல் நம்ம ஆகஸ்ட் எக்ஸாமுக்கு போகிறவங்க எல்லா பேருக்கும் ஒரு சில டிப்ஸு கொடுக்கலான்ட்டு இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எக்ஸாம் ஹாலில் நடக்கக்கூடிய சில டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சீனியர் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். உள்ளே எப்படி எக்ஸாம் நடக்கும், எந்த மாதிரிலாம் நாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜூனியர் போகிறீங்க அப்படின்னா ஜூனியருக்கு வந்து இது எல்லாமே புதுசு. ஸோ ஜூனியர் உள்ளே போகிறவங்க ரொம்ப நர்வஸ் ஆகிறாங்க, ரொம்ப பயமாக இருக்குது. லைவில் கேட்ட எல்லா பேரும் இதை தான் கேட்டீங்க, ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு, எப்படி நான் பாஸ் ஆக போகிறேன்னு தெரியல. இவங்களுக்கு மிஸ்டேக்கே இல்லாமல் டைப் பண்ணுறாங்க, பத்து நிமிஷத்தில் டைப் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஏன் பயப்படுறாங்க அப்படின்றது தெரியல. எப்போதும் போல் நம்ம இன்ஸ்டியூட்டில் டைப் பண்ணுற மாதிரியே நீங்கள் அங்கே போய் டைப் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. இது நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னது தான். ஆரம்பத்துலேருந்து நான் இதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாருமே நீங்கள் இந்த பயம் இல்லாமல் டைப் பண்ணுங்கள், பதட்டம் இல்லாமல் டைப் பண்ணுங்கள். யாருடைய ரிசல்ட்டையுமே நம்ம இப்போ வந்து கணிக்கவே முடியாது. இங்கே நல்லா நைன்ட்டி மார்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட அங்கே போய் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே ஃபெயிலான ஸ்டூடெண்ட் அங்கே போய் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கூட வந்துடுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னா மன தைரியம் தான் அதுக்கு. விசில் அடித்த உடனே எனக்கு வந்து பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒருத்தவங்க கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன பதட்டம் போகிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பதட்டம் போகிறதுக்கு நாம தான் நம்மளை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறணும். விசில் அடித்த உடனே உங்களுக்கு பதட்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போ ஸ்டார்ட் பண்ண வேணாம். விசில் அடித்த உடனே எல்லாருமே டைப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நாம் ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ண முடியும், நம்மளால் முடிச்சிடவும் முடியும். அந்த ரெண்டு செகண்ட்னால நமக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. விசில் அடித்த உடனே பதறது அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். டைப் பண்ணும்போது லெட்டரை சொல்லிக்கிட்டே டைப் பண்ணுங்கள். எப்போதும் போல் ஸ்பீடாக இருந்தாலும் செகண்ட் பேப்பராக இருந்தாலும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் டிக் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ஹாஃப் டிக் வந்து ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள். உங்களுடைய இன்ஸ்டியூட்லேயும் நிறைய சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே ஹைஃபன் போட்டு முடித்ததுமே ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஹாஃப் டிக் எப்பயுமே வராது. ஆனால் அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. என்ன பண்ணுறீங்கன்னா ஹைஃபன் அடித்து முடிச்சதுமே ஃபஸ்ட்டு ஹாஃப் டிக்கில் திருகி அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அந்த டைட்டிலுக்குள்ளே நான் சொல்கிறது ஸ்டேட்மெண்ட்டில் அந்த டைட்டில் அடிப்போம் இல்லையா, ஹைஃபன் அடித்து முடிச்சுட்டு அது உள்ளே அடிக்கக்கூடிய விஷயத்துக்கு நான் சொல்கிறேன். அந்த உள்ளே அடிக்கக்கூடிய விஷயத்தில் ஹைஃபன் அடித்து முடிச்சதுமே ஃபஸ்ட்டு எடுத்துமே ஹாஃப் டிக் எப்பயுமே வராது. அது ஜூனியராக இருந்தாலும் சீனியராக இருந்தாலும் புரிஞ்சுக்கோங்க. அதேமாதிரி உள்ளே இருக்க விஷயத்தை நீங்கள் டைப் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டென் டு செவன்ட்டி ஃபைவ் வந்து ஹைஃபன் போடுவீங்க. அந்த ஹைஃபன் போடும்போது ஹாஃப் டிக்கில் வச்சு ஹைஃபன் போடக்கூடாது. உள்ள ஹாஃப் டிக் வேலைகள்லாம் அந்த கொடுத்துருக்க லைன்ஸ்க்கு மட்டும்தான். லெட்டர் லெட்டராக வேர்டாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த வேர்டுக்கு மட்டும்தான். அந்த வேர்டு கடைசியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த டிக்கில் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹைஃபன் போடணும். ஸோ ஹாஃப் டிக்கில் போட்டுறக்கூடாது. அந்த ஹைஃபனுக்கு கீழே தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு டிக்கு விட்டு ரெண்டாவது டிக்கில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கும் இடையில ரெண்டு லைன் ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்றது அந்த ஹைஃபனுக்கு கீழே தான். அதே மாதிரி லாஸ்ட்டில் வந்து ஹைஃபன் போட்டு முடிப்பீங்க. அதையுமே நம்ம ரெண்டு டிக்கு விட்டு தான் அந்த ஹைஃபன் போடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மொத்தம், சராசரி அப்படின்லாம் போன தடவை கொடுத்துருந்தாங்க. நம்ம மாடல் கொடுத்துருந்தோம். ஸோ மொத்தம், சராசரி அப்படின்லாம் வரும்போது எதுலேருந்து கழிக்கணும் அப்படின்ற விஷயம் தெரியாமல் இருந்தீங்க. மொத்தம் அப்படின்றத எதுலேருந்து கழிக்கணும் அப்படின்னா, நம்ம எப்போதும் போல் நம்ம கழிச்சிட்டே வருவோம். கழிச்சிட்டு வந்து லாஸ்ட் காலத்தில் என்ன பண்ணுவோம், ஒரு டிகிரி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அந்த டிகிரியிலேருந்து தான் அந்த மொத்தம், சராசரி அப்படின்றத நம்ம மைனஸ் பண்ணி என்ன டிகிரி வருதோ அதே டிகிரிலேயே அடிக்க ஆரம்பிச்சிடணும். அதை கொண்டு வந்து டென்லையோ அல்லது அதை கொண்டு போய் சென்டர் பண்ணவோ கூடாது. அதனால் லாஸ்ட்டில் என்ன டிகிரி இருக்கோ, அதை ஃபஸ்ட்டு காலத்துக்குள்ளே ஒரு டிகிரி வரும் இல்லையா, எல்லா காலத்தையும் கழிச்சது போக அந்த டிகிரியிலேருந்து அந்த மொத்தம் சராசரியை கழிங்க. கழிச்சிட்டு நீங்கள் அதே டிகிரிலேயே வச்சு டைப் பண்ண ஆரம்பிங்க. இதுதான் புது மாடல். அதே மாதிரி சீரியல் நம்பர் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். எஸ் டாட் என்ஓ டாட்னு வந்துச்சுன்னா சேர்த்தே கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் சேர்த்து தான் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் அப்ரிவேஷன்லாம் பண்ணக்கூடாது. எப்பவும் போல் எஸ் டாட் என்ஓ டாட்னே அடிச்சிருங்க. அந்த மாடல் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பத்தில் தான் அடிக்கணும். Serial number S dot N O டாட்டை பத்தில் தான் அடிக்கணும். அதுக்கு சீரியல் நம்பர்ஸாக கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் பதிமூணில் அடிக்கணும். அடிக்கக்கூடிய விஷயம் அந்த செகண்ட் காலத்தில் விஷயம் கொடுத்துருப்பாங்கல்ல மேட்ரு, ஸோ அந்த மேட்டர்லாம் நீங்கள் பதினேழில் அடிக்கணும். இதெல்லாம் மொட்டை மனப்பாடம் தான். இதை போய் நீங்கள் கால்குலேஷன் பண்ணிகிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இது இது சீரியல் நம்பர் நீங்கள் அப்ரிவேஷன் பண்ணணும் அப்படின்னா மேலே எஸ்எல் டாட்டு கீழே என்ஓ டாட்டுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அதை அப்ரிவேஷன் பண்ணணும். அதே மாதிரி மேலே எஸ்ஓ டாட்டு கீழே என்ஓ டாட்டுன்னு கீழே பிரித்து கொடுத்துருந்தாலும் நீங்கள் சீரியல் நம்பர்னு அப்ரிவேஷன் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் அப்ரிவேட் பண்ணி டைப் பண்ணும்போது எந்த டிகிரியில் அடிக்கணும் அப்படின்னா எஸ் சீரியல் வந்து பத்தில் அடிக்கணும், நம்பர் வந்து பத்தில் அடிக்கணும். அதுக்குரிய நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பன்னெண்டில் அடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க விஷயம் செகண்ட் காலத்தில் நம்ம எப்போதும் போல் பத்தில் அடிக்கக்கூடிய விஷயத்த நம்ம எதில் அடிப்போம் அப்படின்னா பதினெட்டில் டைப் பண்ணுவோம். அதை கொண்டு போய் சென்ட்ரலாக பண்ணிடுறீங்க, அப்படிலாம் சென்ட்ரலாக பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, நம்பர்ஸ்னால் ஃபஸ்ட்டு காலத்துலேயே சைட் நான் சீரியல் நம்பர் சொல்லலை, சும்மா சாதாரண நார்மலாக நம்ம டைப் பண்ணும்போது ஃபஸ்ட்டு காலம் எல்லாமே டென்னில் தான்ப்பா டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருப்போம். ஆனால் அந்த நம்பர்ஸாக இயர் வைஸாக கொடுத்துருப்பாங்க, Ninety six to ninety seven, ninety seven to ninety eight இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து சென்டர் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. சென்டர் பண்ணி தான் டைப் பண்ணணும். ஆனால் நமக்கு சென்டர் பண்ணி கரெக்டாக நம்ம டைப் பண்ணிட்டு இருக்கும்போதே நெக்ஸ்ட் லைன் பெண்ட் பண்ணும்போது நம்ம டென்லேயே வச்சு டைப் பண்ண ப்ராக்டிஸ்க்கு நம்ம அதையும் டென்லேயே வச்சு டைப் பண்ணிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் டென்லேயே வச்சு டைப் பண்ணுங்கள். மிஸ்டேக் போட மாட்டாங்க. அப்படி மிஸ்டேக் போட்டாங்கனாலும் ஒரு மிஸ்டேக் தான் போடுவாங்க காமனாக. ஸோ அதை எதிர்பார்க்காம நீங்கள் அந்த மாதிரி இயர் வைஸாக வந்தாலும் நீங்கள் லெஃப்ட் சைடில் டென்லேயே வச்சு நீங்கள் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஓ டாட் ஆர்எஸ் டாட்னு இருக்கு இல்லையா, இதை வந்து எங்கே அப்ரிவேட் பண்ணணும் எங்கே அப்ரிவேட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கிளாஸே நான் தான் எடுத்தேன். செகண்ட் பேப்பர் கிளாஸ் எடுக்கும்போது இப்போவுமே நிறைய பேர் அதே தப்பு தான் பண்ணுறீங்க. இப்போ நம்பர் ஆஃப் என்ஓ டாட்டுக்கு அப்புறம் கேரக்டர் வைஸாக ஆஃப் the அப்படின்னு வருது அப்படின்னா இந்த இடத்த அப்படியே அப்ரிவேஷன் பண்ணாமல் விட்டுறீங்க.
என்ஓ டாட்டுக்கு அப்புறம் நம்பர் இப்போ எழுநூற்றி முப்பத்தி ஏழு அந்த மாதிரி நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நம்பர்கிட்ட போய் நீங்கள் நம்பர் என்யூஎம்பிஇஆர் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிவேஷன் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. என்ஓ டாட் அப்புறம் கேரக்டர் வைஸாக வந்துச்சு, லெட்டர் வைஸாக வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் என்ஓ டாட்டை நம்பர்னு தான் நீங்கள் டைப் பண்ணணும். நம்பர் மீனிங் என்யூஎம்பிஇஆர் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிவேஷன் பண்ணணும். இதுவே நம்பராக கொடுத்துருக்காங்க, நியூமெரிக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து அப்ரிவேட் பண்ணக்கூடாது. எப்படி டைப் பண்ணணும்? என்னு கேப்ஸு, ஓ ஸ்மாலு, அதுக்கப்புறம் டாட்டு, டாட்டுக்கு அப்புறம் ஸ்பேஸே இல்லாமல் அந்த க நம்பரை வந்து சேர்த்து டைப் பண்ணிடணும். இதுதான் மெத்தட். ஆர்எஸ் டாட்டுக்கு அப்புறம் அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஸ்பேஸ் விடாமல் அப்படியே அந்த அமௌண்ட்டை நம்ம டைப் பண்ணிடணும் நியூமெரிக்காக வரும்போது. அதே ஆர்எஸ் டாட் கொடுத்து லெட்டர் வைஸாக கொடுத்துருக்காங்க, இன் லேக்ஸ், இன் க்ரோஸ் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல ருப்பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ரிவேஷன் பண்ணணும். ஆர் எப்போவுமே ஆர்எஸ் அடித்தாலும் சரி, ருப்பீஸ்ன்னு நீங்கள் அப்ரிவேட் பண்ணாலும் சரி, ஆரை கேப்ஸில் டைப் பண்ணுங்கள். எல்லாமே ஸ்மால் அடிச்சு வச்சுறீங்க. அப்படி இல்லைன்னா ஆர்எஸ் பட்டன்னே ஒரு பட்டன் இருக்குது, அந்த பட்டனை போய் ப்ரெஸ் பண்ணிடுறீங்க, அதுவுமே தப்பு. ஸோ அந்த இதை ஃபாலோ பண்ணாதீங்க, அதுக்கும் நமக்கு மார்க் போக தான் செய்யும். அதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். அதாவது ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டில் எல்லா காலத்தையுமே பார்க்கணும். ஒரு காலத்துலையாவது நமக்கு கண்டிப்பாக ஒரு கமாவோ ஒரு டாட்டோ கொடுத்துருப்பாங்க. எந்த டிஜிட் எத்தனை டிஜிட்க்கு அப்புறம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் அந்த டிஜிட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கமாவோ டாட்டோ வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்களாக போய் ஓனாக பிரிச்சிடாதீங்க. எங்கேயுமே டாட்டு கமா கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்களும் கொடுக்கவே தேவையில்லை, அப்படியே அடிச்சிருங்க. இந்த ப்ராப்ளம் ரொம்ப போயிட்டே இருக்குது, ரொம்ப உழப்பிடுறீங்க. எப்போவுமே டெசிமல் வந்து ரைட் சைடில் நமக்கு மாறாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் எந்த டிகிரியில் வச்சு அடித்தா நம்ம லாஸ்ட்டில் வந்து நமக்கு உழையாமல் இருக்கும், லைன் வந்து ஜிக்ஸாக்காக வராமல் இருக்கும் அப்படின்றத நீங்கள் உடம்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டைப் பண்ண ஆரம்பிங்க. லெட்டர் டைப் பண்ணும்போது நிறைய கேப்ஸ் வர இடத்துல ஸ்மால், ஸ்மால் இடத்துல கேப்ஸ் அந்த மாதிரி டைப் பண்ணுறீங்க. ஸோ அதெல்லாம் நம்ம நிறைய டைப் பண்ணி அந்த ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி தான் வந்திருப்போம். அது என்ன ப்ரொசீஜரோ அந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணுங்கள். எந்த இடத்துல கேப்ஸ் வரும், எந்த இடத்துல ஸ்மால் வரும், எங்கே ஸ்பேஸ் விடணும், எங்கே ஸ்பேஸ் விடக்கூடாது, எங்கே டபுள் டிக்கு, எங்கே நாலு டிக்கு, அடுத்த டிக்லேயே நம்ம எதை டைப் பண்ணணும், எந்த இதுக்கு அப்புறம் ஸ்பேஸ் வராது, இந்த ஓப்பன் ப்ராக்கெட், ஹைஃபன் இதுக்கெல்லாம் வந்து நமக்கு அடுத்து அடிக்கக்கூடியதுக்கு நமக்கு ஸ்பேஸ் விட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்லாம் எந்தெந்த இடம் அப்படின்றத யோசிச்சு பார்த்து டைப் பண்ணுங்கள். லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டர் சீனியருக்கு அடிக்கிறவங்க அந்த சுருக்கம் அப்படின்ற இடத்துல நமக்கு ஹைஃபன் வரும். அதே மாதிரி ஜூனியராக இருந்தீங்கன்னா சுற்றறிக்கை லெட்டரில் இருபது டு அறுபது அடிப்பீங்க. தமிழாக இருந்தால் இருபது டு ஐம்பது அடிப்பீங்க. அதுக்குள்ளே ஹைஃபன் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து அந்த ஹைஃபனுக்கு முன்னாடி பின்னாடி நம்ம ஸ்பேஸ் விடுவோம். சில பேர் வந்து நம்ம இன்ஸ்டியூட்லேயே சொன்னாங்க, நீங்கள் தான் ஸ்பேஸே விடக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் டைப் பண்ணிட்டு வந்தால் நீங்கள் தப்பாக போடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குன்னு ஒரு சில இடங்கள் இருக்குது. எல்லா இடத்துலையுமே நம்ம ஸ்பேஸ் விடவும் மாட்டோம், எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்பேஸ் விடாமல் இருக்கவும் மாட்டோம். ஒரு சில இடங்கள் இருக்குது. அதான் எந்தெந்த இடத்துல நம்ம ஸ்பேஸ் விடணும், எந்தெந்த இடத்துல ஸ்பேஸ் விடக்கூடாதுன்னு நாம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு தான் இந்த டீட்டெயில்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். எந்த இருபது டு அறுபதுக்குள்ளே வரக்கூடிய எல்லா விஷயம் எல்லா ஹைஃபனுக்குமே முன்னாடி பின்னாடி ஸ்பேஸ் விடணும்.
மேலே டைட்டிலில் கொடுத்துருக்காங்க, வேறு பேராக்குள்ளே கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஹைஃபனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஸ்பேஸ் விடக்கூடாது. ஓகேங்களா? சீனியராக இருந்தீங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட்டுக்கு கீழே இருக்க பேராவை டைப் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு கீழே கொடுத்துருக்க விஷயத்தில் நிறைய இது வந்து ஃபஸ்ட் லெட்டர் வேர்டுக்கு ஃபஸ்ட் லெட்டர் கேப்ஸாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்து கேப்ஸாக ஸ்மாலான்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஜூனியராக இருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, மேக்ஸிமம் கிளியராக தான் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஜூனியராக இருந்தாலும் சீனியராக இருந்தாலும் ஹெட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணி கேப்ஸ்ன்னு கொடுக்காம விட்டுருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, அப்படியே அண்டர்லைனை மட்டும் பண்ணிட்டு விட்டுறீங்க. ஆனால் அந்த அண்டர்லைனுக்கு என்ன மீனிங் நம்ம படிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அதை வந்து கேப்ஸில் டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அவங்க கேப்ஸ் கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் நமக்கு ஸ்டேட்மெண்ட்டில் டைட்டில் அப்படிங்கிறது எப்படி தான் வரும், கேப்ஸில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொட்டை மனப்பாடமாக மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் போய் டைப் பண்ணுங்கள். அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல, நாம டைப் பண்ணுறது இப்படி தான் டைப் பண்ணணும். அதே மாதிரி pincode number Chennai six double zero double zero two அந்த மாதிரிலாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம எப்படி பிரித்து அடிக்கணும், கடைசியில் ஃபுல் ஸ்டாப் வைக்கணுமா வேணாமா, கொஷினில் வைக்காமல் இருந்தால் நாம் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நேற்று கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் தான் என்ன பண்ணணும், இந்த இடத்துல டாட் வரும், இது வந்து முற்றுப்புள்ளி முழுமை அடையுது, இது வந்து நான் அடுத்த நம்ம அடுத்த லைன் இருக்குது, அதனால நமக்கு முற்றுப்புள்ளி வைக்க தேவையில்லை அப்படின்ற விஷயம் உங்களுக்கே நல்லாவே தெரியும். மேக்ஸிமம் நீங்கள் எந்த மாதிரி அப்படி உங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியலை அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்கோட் நம்பர் எங்கெல்லாம் வருதோ அங்கே வந்து எப்போவுமே த்ரீ டிஜிட் ஒரு ஸ்பேஸ் விட்டு அடுத்த த்ரீ டிஜிட்டை வந்து நம்ம டைப் பண்ணுவோம். டைப் பண்ணி முடிச்சுமே ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிருங்க. சரிங்களா? அதே மாதிரி டேட்டு, மந்த்து, இயர் ஒவ்வொன்றுக்கு இடையிலையும் ஒவ்வொரு ஸ்பேஸ் விட்டு இந்த இயர் வர்ற இடத்துல நம்ம லாஸ்ட்டில் வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிருங்க. ஏன்னா ஃபுல் ஸ்டாப் வச்சாதான் அடுத்து நீங்கள் டபுள் டிக் விடுறதுக்கு உங்களுக்கு தோதா இருக்கும். எங்கெல்லாம் பேராகிராஃப்குள்ளே எங்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வருதோ அதுக்கப்புறம் நம்ம எப்படி டபுள் ஸ்பேஸ் விடுறோமோ அதே மாதிரி நமக்கு லைன்ஸ் வைஸாக லைன் வைஸாக பார்க்கும்போது எங்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறோமோ அதுக்கப்புறம் நம்ம டபுள் டிக் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் பண்ணிக்கோங்க. கொஷினில் கொடுக்கல நாங்கள் எப்படி வைக்கிறது அப்படின்லாம் கேட்காதீங்க. எங்களுக்கு அங்கே எக்ஸாம் ஹாலில் வந்து, அதாவது பேப்பர் வால்யூஷன் பண்ண ஹாலில் கேட்ட கொஷின் என்னென்னா, இதுவரையும் நீங்கள் அப்படி தானே ப்ராக்டிஸ் பண்ணி தானே கூட்டு வந்திருப்பீங்க, டேட்டு மந்த் இயர்கிட்ட டாட் வைக்கணும்னு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியாதா அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்குறதுல வாஸ்துவம் தான், அவங்க கேட்குற கொஷின் கரெக்டானதாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி என்ன ப்ராக்டிஸ் கொடுத்துருந்தோம்னா கொஷினில் எப்படி இருக்கோ அப்படியே டைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இனிமேல் வந்து அப்படிலாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. எந்த இடத்துல டாட் வரும் எங்கே கமா வரும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி டைப் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அவங்க கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நாம கொடுத்துட்டு வந்துடலாம், ஒன்றும் ப்ராப்ளம். ஜூனியருக்கு ஸ்பீட் அடிக்கிறவங்க ரெண்டு பேப்பரில் டைப் பண்ணுறீங்க, இது ஒரு பேரா அது ஒரு பேரா, அப்போல்லாம் டைப் பண்ணக்கூடாதுங்க. ஜூனியர் அப்படிங்கிறது ரெண்டு பேரா தான் டைப் பண்ணணும், அதுவும் ஒன் பேஜில் தான் டைப் பண்ணணும். கண்டிப்பாக ஃப்ரண்ட் சைடில் அடித்தாலே உங்களுக்கு ஜூனியருக்கு கண்டிப்பாக பத்தும். சீனியருக்கு தான் பேப்பர் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கணும், உயரமாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ஒன் சைடில் அடிக்கிறதுக்கு பத்தும்னு நினைக்கிறேன்.
ஸோ ஜூனியர் வந்து ரெண்டு பேப்பரில் அடிக்கிறத ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட் லெட்டர்லாம் வந்துட்டு தனித்தனி பேப்பரில் தான் நீங்கள் டைப் பண்ணி கொடுக்கணும். ஸ்டேட்மெண்ட் ஒரு பேப்பர்லையும் லெட்டர் ஒரு பேப்பர்லையும் டைப் பண்ணுங்கள். சீனியர் வந்து ஸ்பீட் டைப் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு அடிக்கலாமான்னு கேட்குறீங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு டைப் பண்ணுங்கள். டைம் வரல என்ன பண்ணுறது? ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு டூ மிஸ்டேக் போகும். ஒரு பேப்பரை வந்து நீங்கள் மாற்றி போடாததுக்கு ஒரு மிஸ்டேக்கும், ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு டைப் பண்ணுறதுக்கு ஒரு மிஸ்டேக்கும் அவங்க குறைக்க தான் செய்வாங்க. மித்தபடி பேப்பர் வேல்யூலாம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னா அப்படிலாம் இல்லை, பேப்பர்லாம் வேல்யூ பண்ணுவாங்க. ஆனால் மிஸ்டேக் போடுவாங்க. மிஸ்டேக் லெட்டரில் பார்த்தீங்கன்னா இஎன்சிஎல் டாட் அப்படின்றது டாட் கோலன் அப்படின்றது நமக்கு பிஸ்னஸ் லெட்டரில் கீழே லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல லாஸ்ட்டாக கொடுக்கும்போது அந்த இடத்துல நம்ம அப்ரிவேஷன் பண்ண மாட்டோம். அதே இதை நமக்கு பேராக்குள்ளே கொடுத்துருக்கும் போது கண்டிப்பாக நம்ம அப்ரிவேஷன் பண்ணுவோம். என்க்ளோசர் அப்படின்னு சொல்லி நம்ம அப்ரிவேஷன் பண்ணுவோம். அதே பிஸ்னஸ் லெட்டரில் பார்த்தீங்கன்னா ஆர்இஎஃப் டாட் ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டைப் பண்ணாதீங்க, அது அப்ரிவேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் அதை வந்து பேராக்குள்ளே கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம ரெஃபரன்ஸ்னு சொல்லி நம்ம டைப் பண்ணி தான் ஆகணும். G dot O dot government order, அதுக்கு பின்னாடி நம்பர்ஸ் எம்எஸ் டாட்டு என்ஓ டாட்டுன்னு கொடுத்து நம்பர்ஸாக வரும். அந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை அப்ரிவேஷன் பண்ணக்கூடாது, அப்படியே தான் டைப் பண்ணணும். ஆனால் பேராக்குள்ள சில இடங்கள்ல என்ன பண்ணுறாங்க, ஜி டாட் ஓ டாட் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ரிவேட் பண்ணணும். அதே மாதிரி கேப்ஸ் வந்து அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நம்ம அடிக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. பொருள் தரக்கூடிய ஒரு ஊர் பேராக இருக்கலாம், நம்ம மனிதனுடைய பேராக இருக்கலாம். அப்படிலாம் கொடுக்கும்போது நாமளே அவங்க கொடுக்கலைனாலும் மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. கொடுக்கலைனாலும் நாம ஃபஸ்ட் லெட்டர் கேப்ஸில் நீங்கள் டைப் பண்ணி பழகுங்க. திரு அப்படின்றது முதற்கொண்டு ஸ்மால் லெட்டரில் டி யூஸ் பண்ணுறீங்க, அப்படிலாம் பண்ணாமல் டி ஃபஸ்ட் லெட்டர் கேப்ஸ் நீட்டாக டைப் பண்ணுங்கள். ஸ்டேட்டு, கவர்மெண்ட்டு, நம்பர், ஆர்எஸ் இதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட் லெட்டர் கேப்ஸ் யூஸ் பண்ணுங்க. அது பார்க்கவே நீட்டாக இருக்கும். அப்புறம் திரு டாட் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு இன்ஷியல் வந்து ரெண்டு இன்ஷியல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு இன்ஷியலுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்பேஸ் விடணும். இப்போ எஸ் டாட் என் டாட் அப்படின்னா எஸ் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், என் டாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விடவே கூடாது. டாட் அப்படின்றதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு ரெண்டு இன்ஷியல் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ரெண்டு இன்ஷியலுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஒரு ஸ்பேஸ் விட்டு நேம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இன்ஷியலுக்கு இடையிலையும் நீங்கள் வந்து ஸ்பேஸ் விட்டுறாதீங்க டாட் வருதுன்றதுக்காக. ரெண்டு இன்ஷியலையும் அடித்து முடிச்சதுக்கப்புறம் அப்புறமா ஒரு ஸ்பேஸ் விட்டு நீங்கள் நேம் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டில் ஒரு டூ லைன் ஒமிட் பண்ணுறேன், எனக்கு நான் வந்து பாஸ் ஆயிடுவேனா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி அதெல்லாம் கிளாஸ் போர்டில் எடுத்தது தான். அஞ்சு ஸ்ட்ரோக், அதாவது அஞ்சு வித் ஸ்பேஸோட தான் கவுண்ட் பண்ணுவாங்க. அஞ்சு லெட்டருக்கு ஒரு மிஸ்டேக்காக நமக்கு கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கு மார்க் குறைப்பாங்க. இப்போ ஒரு லைன் அப்படின்னா முப்பத்தி அஞ்சு லெட்டர் அல்லது முப்பத்தி ஏழு லெட்டர் இருக்கும். ஸோ ஏழு மிஸ்டேக் அல்லது எட்டு மிஸ்டேக் வந்துடும் எதுலனா ஒரே லைன்லேயே. அப்போ ரெண்டு லைன் விட்டால் நீங்களாக கவுண்ட் பண்ணிக்கோங்க, எட்டு எட்டும் பதினாறு, அப்படி இல்லைன்னா பதினஞ்சு மிஸ்டேக்காவது வரும். அந்த பதினஞ்சு மிஸ்டேக்கு எவ்வளோ மார்க் குறைப்பாங்க அப்படின்ற விஷயத்த நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைன்னா ஷேர் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது டவுட்னா நீங்கள் லைவில் வந்து நீங்கள் கொஷின் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.